Hello friends.
Friends, நீங்கள் இப்போது தான் என் வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்களா? இதற்கு முன்னாடி நான் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மனின் அற்புதங்களை பற்றி கூறியதை நீங்கள் இன்னும் கேட்கலையா? கவலை வேண்டாம், அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கேன். உடனே போய் அதை கேட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவை கேட்க ஆரம்பிங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தை மாதம் தெப்ப திருவிழா நடைபெறும். வண்டியூர் தெப்பக்குளத்தில் உள்ள வசந்த மண்டபத்தில் மீனாட்சி தேவியும் சுந்தரேஸ்வரரும் எழுந்தருளி பூஜைகள் நடைபெறும். தெப்பத்தில் இருவரும் அமர்ந்திருக்க தெப்ப உற்சவம் நடைபெறும். மாசி மாதம் மண்டல உற்சவம் நடைபெறும். கோயிலோடு நெருங்கிய தொடர்பு உள்ளவர்கள் மட்டுமே பங்கேற்கும் ஒரே உற்சவம் இது. 48 நாட்கள் தொடர்ந்து நடைபெறும் மிகப்பெரிய உற்சவமாக கருதப்படும். இது பங்குனி மாதத்திலும் தொடரும். பங்குனி உத்திரம், சாரதா நவராத்திரி ஆகிய இரண்டு திருவிழாக்கள் நடைபெறும். கோடை வசந்தம் விழா என்றும் இதனை அழைப்பர். பங்குனி மாதம் வரும் கார்த்திகை நட்சத்திரம் முதல் உத்திரம் நட்சத்திரம் வரை அம்பாளும் சுவாமியும் வெள்ளியம்பலத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி தருவர். சுவாதி நட்சத்திரத்தன்று இருவரும் மகனின் திருமண கோலம் காண்பதற்காக திருப்பரங்குன்றம் அழைத்து செல்லப்படுவர். மேலும் இம்மாதம் முழுவதும் கோயிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். ஃப்ரெண்ட்ஸ், தை மாதம், மாசி மாதம், பங்குனி மாதம் நடைபெறும் திருவிழாவை பற்றி கேட்போம். அடுத்ததாக சித்திரை திருவிழாவை பற்றி நான் சிறிது தான் சொல்லியிருந்தேன். அடுத்து விவரமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அடுத்ததாக அதை பற்றி கேட்போம். அதுவரை இணைந்திடுங்கள் RRG YouTube சேனலுடன்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னுடைய வீடியோ உடனுக்குடன் கிடைக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.